சர்வ விஜயி, சர்வ விஜயி அப்படின்னு தெரிவித்து, சர்வ விஜயி ஜெயித்தவர்னா அசுரர்களை ஜெயித்தார் அப்படின்னா வாதத்தினால ஜெயித்தார்னா அசுரர்களுக்குள்ளேயும் குருவா இருக்கிறவர் சுக்கராச்சாரியர், அசுர குரு, அவரையும் ஜெயிச்சாராம் வாதம் பண்ணி. சில பிராமணர்கள் அசுரர்களுக்கெல்லாம் போய் உபதேசம் பண்ணியிருக்கா. அதனால அப்படிப்பட்டவர்கள் சாஸ்திரத்தை அறிந்தவர்களையும் ஜெயிச்சிருக்காராம். அதனால சர்வ விஜயி, அவர்களையும் ஜெயித்தவர், நல்ல ஞானவான்களையும் ஜெயித்தவர் அப்படின்னு தெரிவித்தார். அசுர கோஷ்டிக்குள்ள நல்ல ஞானவான்லாம் இருப்பாளா? அசுர கோஷ்டிக்குள்ள நல்ல ஞானவான்லாம் இருப்பாளா? இருப்பா. விபீஷணன், பிரகலாதன், சர்வ விஜயி. அசுர கோஷ்டிக்குள்ளேயும் சில ஞானவான்கள் இருப்பா. ஏன்னா அப்பப்போ தேவர்களை கொல்லணும்னு பத்து தடவை புறப்பட்டா இவா ஒரு நாலு தடவை உபதேசம் பண்ணி ஒரு ரெண்டு தடவை அவர்களை துன்புறுத்துவதை நிறுத்திடுவான். அந்த ஒரு நாலு பேர் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? பத்து தடவை அடி விழும். அந்த ஒரு ரெண்டு பேரை வச்சா பத்து எட்டாகும். அந்த ரெண்டு பேர் இன்னொரு நாலு பேர் ஆவா, எட்டு நாலு ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக அது படிப்படியாக குறையும். புரியுறது இல்லையா? அதனால் அப்படிப்பட்ட ஞானவான்களையும் ஜெயித்தவர் புத்தர். நம்முடைய பாரத தேசத்திலேய ஒரு சிப்பாய், ஒரு ஆர்மி மேன், பாகிஸ்தானில் அவர் ஆர்மி சீஃபாக இருந்தார். நம்ம நாட்டினுடைய இராணுவம், இராணுவ வீரன் பாகிஸ்தானில் இருந்தாரான்னா ஆம், நம்ம நாட்டில் இராணுவத்தில் சேர்ந்து அதிலிருந்து உளவுத்துறைக்கு போய் உளவுத்துறையிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்று பாகிஸ்தான் குடிமகனாக தன்னை ஆக்கிக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய லா காலேஜில் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய லா காலேஜில் லா வாங்கி அதுக்கப்புறம் மிலிட்ரியில், பாகிஸ்தான் மிலிட்ரியில் சேர்ந்து பாகிஸ்தான் மிலிட்ரியில் ஆஃபீஸர் ஆகி அதுக்கப்புறம் மிகப்பெரிய பொறுப்பில் வந்து இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படிங்கிறது வரப்போகிறதுங்கிறத முன்னாடியே அவர் தெரிவித்து விட்டார். அதனால் இந்திய உளவுத்துறைங்கிறது அவரால் இந்திய பாகிஸ்தான் வெற்றி அப்படிங்கிறது ஏற்பட்டது.
அப்போ அசுர ராட்சசர்கள்லையும் ஞானவான்கள் உண்டுங்கிறது இப்போ புரியறதா? அதனால சர்வ விஜயி அப்படிங்கிறது நல்ல ஞானமுடையவர்களை, அப்பப்போ ஞானமுடையவர்களை ஞானமற்றவர்கள் கோஷ்டியில் அப்பப்போ வச்சிருப்பா. பாரத தேசத்தினுடைய உளவாளிகள் அவ எல்லா இடத்துலையும் இருக்கா. ஆன்மீகத்தை சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஆனால் எங்கேயோ திரும்புகிற மாதிரி இருக்குது. இருக்கட்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய உளவாளி அமைப்பு எது, உளவு அமைப்பு எது அப்படின்னா இஸ்ரேல் அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய மொசாட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அவள் யாரை கொல்லுவா, எப்படி கொல்லுவான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒருத்தரை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான்னா சரியாக அந்த டேட்டில் அவரை தூக்கிடும். அவள் எவ்வளோ பெரியவர்களாக இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்தது தான் அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பு சிஐஏ அப்படின்னு. அதுக்கு அடுத்தது இந்திய நாட்டினுடைய இராணுவ உளவுத்துறை ரா அப்படின்னு பேர், ரிசர்ச் அனலைசிஸ் விங் அப்படின்னு பேர். அதனால் எல்லா தேசத்திலேயும் நம்ம நாட்டினுடைய உளவாளிகள் அப்படியே கண்காணிச்சுட்டே இருப்பாள். நம்ம நாட்டுக்கு எதிராக யாராவது பேசுகிறார்களா, நம்ம நாட்டுக்கு எதிராக ஏதாவது செயலை அவர்கள் செய்வார்களா அப்படின்னா அவர்களை எப்படி தடுப்பது, அப்படி இருப்பவர்களை எப்படி அந்த பதவியிலிருந்து அகற்றுவது, அதுக்குண்டான வேலையெல்லாம் செய்வா. ஆனால் அது வெளியில் யாருக்கும் தெரியப்படுத்த மாட்டா, நாங்கள் தான் செய்தோம்னு ஒத்துக்கவும் மாட்டான். அதை போல் அசுர கோஷ்டிக்குள்ளேயும் சில ஞானவான்களை பகவான் வைத்திருக்கிறான். ஏன்னா அப்பப்போ அசுரர்களுக்கு புத்தி சொல்லும்போது ஏதோ ஒரு காலத்தில் அவர்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். ராவணன் பார்த்து ஹனுமானை கொல்லணும் அப்படின்னு சொன்னான். அப்போ விபீஷணன் எழுந்து பேசினான், ராவணா, தூதவதம் அப்படிங்கிறது கூடாது, தூதவதம் அப்படிங்கிறது கூடாது. ராமன் சொன்ன சங்கதியை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கான், அதுதான் அவருடைய வேலை, அவருடைய வேலையை அவர் செய்தார், அதனால் அவரை கொல்லுவது அப்படிங்கிறது கூடாது. அப்படின்னா அவர் என்னிடத்துல வந்து சொல்ல வேண்டியதானே, எதுக்காக உத்தியானத்தை அழித்தார், எதுக்காக அவர் என்னுடைய சேனைகளை எல்லாம் அழித்தார் அப்படின்னு கேட்குறான். அப்போ விபீஷணன் தெரிவிக்கிறான், அவரை கொல்லணும்னு வந்தா அதனால அவர் தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக அந்த சேனைகளை எல்லாம் அழித்தார்.
சரி, என்னுடைய உத்தியானத்துக்குள்ள அவர் ஏன் சென்றார்? அவர் குரங்கு, அதனால தாவி தாவி சென்றார். மனிதனா இருந்தா வந்திருப்பார். குரங்கு பழங்களைத்தானே சாப்பிடும், உத்தியானத்துல தானே இருக்கும். அதனால தூதனா ஒரு குரங்கு வந்தபடியினால அந்த செயலை செய்தார். அவ்வளவே. ஒரு ஆமை தூதா வந்ததுன்னா அது மெல்லமாக தான் வரும். நீ ஏன் வேகமாக வரல அப்படின்னு கேட்க முடியுமான்னா, சில பேர் ஆமை வேகத்தில் தான் காரியம் பண்ணும். அப்போ நீ ஏன் வேகமாக பண்ணலை அப்படின்னு கேட்க முடியாது. ஆமைன்னா மெல்லமாக தான் நடக்கும். புலி பின்னாடி நாம் போகிறோம்னா அது வேகமாக போகும். நீ வேகமாக போகாதே, நில்லு, என்னால் நடக்க முடியலன்னு சொன்னால் அதெல்லாம் அது கேட்காது. அதனுடைய சுவாவம் அது. குரங்கு மரத்துக்கு மரம் தாவும், கிளைக்கு கிளை தாவும். ராவணனுடைய உத்தியானம்ங்கிறது மட்டுமல்ல, நாளைக்கு அயோத்தியில போய் ராமனுடைய தோட்டத்தில் இருந்தாலும் குரங்குன்னு இருந்துன்னா மரத்துக்கு மரம் கிளைக்கு கிளை தாவும். அதனால அது தாவியதை தவிர அதற்காக அதை தண்டனை கொடுப்பது அப்படிங்கிறது கூடாது. என் பிள்ளைய கொன்னுட்டானே அப்படின்னா, உன் பிள்ளை ஹனுமானை கொல்ல சென்றான், அதனால ஹனுமான் தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக அவனை கொன்றார். உண்மையிலேயே உன்னுடைய கோபத்தை இவர் அனுப்பின ராமனிடத்துல காட்டணுமே தவிர நீ ஹனுமானிடத்துல காட்டுவதுங்கிறது கூடாது அப்படின்னு சொன்னார். வேணும்னா தூதன் ஏதோ ஒரு குற்றம் செய்தால் அந்த குற்றத்துக்கு சிறு தண்டனை வழங்கலாம் அப்படின்னு விபீஷணன் சொன்ன உடனே ராவணன் பார்த்து, சரி தூதனை கொல்ல வேண்டாம், தூதனுக்கு ஒரு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த குரங்குக்கு தண்டனை கொடுக்குறோம்னு சொல்லி வாலில் தீய வச்சிருங்கன்னு சொன்னான். குரங்குக்கு வாலில் தான் அபிமானம் ஜாஸ்தி. சந்தோஷமாக இருந்ததுன்னா வாலை எடுத்து தன் தலையில் அடிச்சுக்கும், சந்தோஷம். அதனால குரங்குனுடைய வாலில் தீ வைங்கன்னு சொன்னார். அப்போ தீ வைக்குங்கன்னு மட்டும் சொல்லலாமா? அதுக்கு மட்டும் விபீஷணன் ஒத்துக்கலாமான்னா, கொல்லணும்னு போனவனை தடுத்து வாலில் தீ வைக்கிற அளவுக்கு அந்த தண்டனையை குறைத்து கொடுத்தாரே, அது வரைக்கும் விபீஷணனால பண்ண முடிந்தது. உபதேசம் பண்ணும்போது ராமனிடத்துல உன்னுடைய கோபத்தை காட்டுன்னு சொன்னாரே, அப்போ இவருக்கு ராமனிடத்துல விரோதம் இருக்குன்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ராமனிடத்துல உன்னுடைய கோபத்தை காட்டு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உண்மையிலேயே விபீஷணனுக்கு ராமனிடத்துல கோபம் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ராவணா நீ ராமனோடு சண்டை போடு அப்படின்னு விபீஷணன் சொன்னான்னு அர்த்தம் கிடையாது. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு ஹனுமானுடைய வதத்தை தள்ளி போடணும். இன்னைக்கு நான் யாரையோ கொல்லணும்னு இருக்கேன், அதை இன்னைக்கு பண்ண வேண்டியதை ஒரு பத்து நாள் தள்ளி போட்டேன்னா அது வரைக்கும் லாபம். ஒருத்தர் கோபம் இருக்குன்னா அந்த கோபத்தை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னா இப்போதைக்கு ஒரு பத்து நாள் தள்ளி போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தானா அந்த பத்து நாளைக்குள்ளே இவருக்கு கோபம் குறைஞ்சிடும், இல்லைன்னா தானா அந்த சூழ்நிலை மாறிவிடும். அதனால் சில சமயம் ஒரு காரியத்தை நாம் உடனடியாக நாம் ஏதாவது மாற்றணும்னா கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. சில காலம் அதை தள்ளி போட்டால் தானாக அந்த அந்த காரியங்கிறது நின்று போய்விடும். நல்ல காரியத்துக்கு சொல்லலை, நல்ல காரியத்தை உடனே செய்யணும். ஏதோ ஒரு தீய காரியம் உங்களுக்கே யாரையோ வையணும், அடிக்கணும், கொல்லணும், மிதிக்கணும், திட்டணும், வையணும் அப்படின்னு இருக்குன்னா இன்னைக்கு பண்ண வேண்டியதை மூணு நாள் கழித்து பண்ணுவோன்னு முடிவு பண்ணிக்கணும். அந்த மூணு நாளைக்குள்ள நம்ம மனசு மாறிடும். ஒன்று, அவர் நமக்கு நன்மையை செய்கிறாருங்கிறத புரிஞ்சுட்டுருவோம், அதனால் திட்டமாட்டோம். இல்லைன்னா இன்னைக்கு கோபம் வந்ததுக்கு காரணம் இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஆனால் நாளைக்கு அந்த சூழ்நிலை மாறிடும், நாளைக்கு அந்த ஆகாரம் மாறிடும், நாளைக்கு அந்த எண்ணம் மாறிடும். அதனால் அந்த கோபங்கிறது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால் சில தீய காரியங்களை நாம் தள்ளி போட்டாலே அந்த தீய காரியத்திலிருந்து நாம் தப்பிச்சுக்கலாம். ஏக்கா இப்போ இதெல்லாம் நாம் பார்த்துட்டு வரோம். சர்வ விஜயி அப்படிங்கிற திருநாமம். கதம் ச ஏதான் பிரமாண பிரமாண விருத்தம் பிரத்யாயதி. எப்படி பிரமாண விரோதமான வாதங்களால் புத்தரால வெல்ல முடிந்தது? சர்வஜ்ஞா அபிஹி ஜய்யா அஸ்யேதி சர்வ விஜயி. எல்லாம் அறிந்தவர்களையும் தனது இனிய சொற்களாலும் யுக்திவாதங்களாலும் மயங்கச் செய்து அவர்களை ஜெயித்து தன் சொற்படி நடக்கச் செய்பவர். ரொம்ப ஞானமுடையவர்களையும் கூட யுக்திவாதத்தினால லாஜிக்கா பேசி அவர்களை ஜெயித்து விடுகிறாராம் புத்தர். அதனால சர்வ விஜயி அப்படின்னு பெயர். இது வரைக்கும் எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை நாமும் பார்த்திருக்கிறோம். திருநாம கணக்கில் எண்ணூற்றி அஞ்சு, ஸ்லோக கணக்கில் எண்பத்தி அஞ்சு. ஒரு ஜீரோவை எடுத்துடுங்க, நடுவில் ஒரு ஜீரோவை போட்டுக்கோங்க. திருநாம கணக்கு எண்ணூற்றி அஞ்சு, ஸ்லோக கணக்கு எண்பத்தி அஞ்சு முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்தது எண்பத்தி ஆறு, திருநாமம் எண்பத்தி அதாவது திருநாமம் எண்ணூற்றி ஆறு, ஸ்லோகம் எண்பத்தி ஆறு.
சுவர்ணபிந்து ரக்ஷோப்யோ சர்வவாகீஸ்வரேஸ்வரஹ மகாஹிருதோ மகாகர்த்தா மகாபூதோ மகாநிதிஹ. சுவர்ணபிந்து ரக்ஷோப்யஹ சர்வவாகீஸ்வரேஸ்வரஹ மகாஹிருதோ மகாகர்த்தோ மகாபூதோ மகாநிதிஹ. சுவர்ண பிந்துஹு, சுவர்ண பிந்துஹு அப்படின்னா ஆஸ்திகவாதத்தை மறைத்தவர் அப்படின்னு அர்த்தம். சுவர்ண பிந்துஹு அப்படின்னா ஆஸ்திகவாதத்தை மறைத்தவர், நல்ல நெறியை அவர் மாற்றியவர். நல்ல நெறி அசுரர்கள் அசுரர்கள் கிட்ட அந்த நெறி செல்லாதவாறு தடுத்தவர், மறைத்தவர் அப்படின்னு அர்த்தம். சர்வசக்தித்வாத்து பட்டுத்தர பதக வர்ணைஹி ஆஸ்திக தாபலாபாத்து சுவர்ண பிந்து. எப்படி அவரால் இதை செய்ய முடிந்தது அப்படின்னா தன்னுடைய இனிமையான பேச்சினாலேயும் தன்னுடைய அழகாலேயும் அவர்களை மயக்கினார். அதனால ஆஸ்திகவாதத்தை அவர் மறைத்தார். அசுரர்களிடத்துல ஆஸ்திக்யம் அப்படிங்கிறது வளர்ந்து விடக்கூடாது. ஆஸ்திக்யம்னா என்னன்னா தெய்வ நம்பிக்கை. பொதுவாக தெய்வ நம்பிக்கைன்னு சொல்றதை விட தெய்வத்தினிடத்துல நமக்கு நமக்கு நம்பிக்கை எதனால் உண்டாகிறது அப்படின்னா வேதம் காட்டுகிறபடியினால தான். வேதம் காட்டுகிறபடியினால தான் நமக்கு தெய்வ தெய்வத்தினிடத்துல நம்பிக்கை ஏற்படுகிறது. வேதமானது நீ தெய்வத்தை வழிபட்டா அந்த தெய்வம் உனக்கு மறைந்திருந்து நன்மையை செய்யும்னு சொன்னபடியினால நாம் ராமனையும் கண்ணனையும் அர்ச்சாவதாரத்தையும் கூடல் அழகனையும் திருமாலிருஞ்சோலை அழகனையும் ஆண்டாள் ரங்கமன்னாரையும் சேவிக்கிறோம். அப்போ இதெல்லாம் சாஸ்திரம் நமக்கு காட்டி கொடுத்தது. அப்போ ஆஸ்திக்யம்னா என்னன்னா பகவானிடத்துல நம்பிக்கை உடையவன் அர்த்தம் கிடையாது, தெய்வ நம்பிக்கை உடையவன் அர்த்தம் கிடையாது. புரியணுங்கிறதுக்காக சொன்னேன். அந்த தெய்வ நம்பிக்கை எதனால உண்டாகிறது அப்படின்னா சாஸ்திரத்தினால உண்டாகிறது. அப்போ ஆஸ்திக்யம் அப்படின்னா சாஸ்திரத்தை நம்புபவர்கள். ஆஸ்திகன் அப்படின்னா யாரு? சாஸ்திர நம்பிக்கை உள்ளவன். நாஸ்திகன்னா யாரு? தெய்வ நம்பிக்கை அற்றவன்னு நாஸ்திகனுக்கு பேர் கிடையாது, அர்த்தம் கிடையாது. நாஸ்திகன் அப்படின்னா வேதத்துல நம்பிக்கை அற்றவன், சாஸ்திர நம்பிக்கை இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இனிமே உங்கள்கிட்ட ஆஸ்திகனுக்கும் நாஸ்திகனுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டா என்ன சொல்லணும்? சாஸ்திர நம்பிக்கை உள்ளவன் ஆஸ்திகன், சாஸ்திர நம்பிக்கை அற்றவன் நாஸ்திகன். தெய்வ நம்பிக்கைன்னு சொல்லிடக்கூடாது. தெய்வ நம்பிக்கைன்னு சொன்னீங்கன்னா சுமாராக கேட்டிருக்கேன்னு அர்த்தம், யார்கிட்டயோ கேட்டிருக்கேன்னு அர்த்தம்.
அடுத்து ஆஸ்திக்யம்னா என்ன? சாஸ்திர நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ நன்னா கேட்டிருக்கோன்னு அர்த்தம், அடியன்கிட்ட கேட்டிருக்கேன்னு அர்த்தம். உங்ககிட்ட யாராவது டெஸ்ட் பண்ணாள்னா சரியாக சொன்னீங்கன்னா என் பேரை காப்பாற்றணும். அப்போ தான் அவருக்கு என் பேரில் ஒரு நல் மதிப்பு உண்டாகும். ஓ, அரவிந்தலோச்சனன் சுவாமி ஏதோ சரியாகத்தான் சொல்லியிருக்கார். ஒரு காலக்ஷேபம் முடிஞ்ச உடனே விஜயலட்சுமி வாத்துக்கு போனான். அப்போ யாரோ ஒரு நாலு பேர் வந்திருந்தா. எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்டா. காலக்ஷேபத்துக்கு போயிட்டு வரோன்னு சொன்னான். என்ன கேட்டீள்? விஷ்ணு சஹஸ்ரநாமம் காலக்ஷேபம் சாதிக்கிறார், ஒரு ஒரு திருநாமத்துக்கும் அர்த்தம் சொல்கிறார் அப்படின்னு சொன்னான். உடனே அவள் பார்த்து கதாகிரஜா அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னார்னு கேட்டா. கதாகிரஜா என்ன அர்த்தம்? கதனுக்கு பின் பிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். சட்டுன்னு அவ சொல்லிட்டா. கதாகிரஜா அப்படின்னா கதன் அப்படிங்கிற அவன் பின் பிறந்தான். கதனுக்கு முன் பிறந்தவன் கண்ணன், கண்ணனுக்கு தம்பி கதன் அப்படின்னு பேர். அதனால கதாகிரஜா. அக்ரஜன் அப்படின்னா முன்னாடி இருப்பவன். அதனால கதனுக்கு முன்னாடி கண்ணன் பிறந்தான், கண்ணனுக்கு பின்னாடி இந்த கதன்கிறவன் பின் பிறந்தான் கதன். அதனால கதாகிரஜா அப்படின்னு சொல்லிட்டான். அவருக்கு திருப்தி உண்டாயிடுச்சு. அப்படியா, ரைட், அரவிந்தலோச்சனன் சுவாமி நல்லா தான் சொல்றார். அப்பா என் பேரை காப்பாத்து விஜயலட்சுமி. சுவர்ண பிந்து ஆஸ்திகவாதத்தை மறைத்தவர். சர்வசக்தித்வாத்து படுதர படக பதக வர்ணைகி ஆஸ்திக தாபலாபாத்து சுவர்ண பிந்து. இப்படி பேசி அசுரர்களிடத்தில் ஆஸ்திக்யத்தை அழியச் செய்தவர். அடுத்து எண்ணூத்தி ஏழு அக்ஷோபியா. அக்ஷோபியா அப்படின்னா கலக்க முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். கலக்க முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். புத்தருக்கு தான் இந்த திருநாமங்கள் எல்லாம். எண்ணூத்தி பத்து வரைக்கும் புத்தாவதாரம். அக்ஷோபியா கலக்க முடியாதவர். கலக்குதல் அப்படின்னா நம்ம மனசுல ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கும், அந்த நம்பிக்கையை கொலைச்சிட்டா கலங்கி போயிட்டோம்னு அர்த்தம். அப்பப்போ கருப்பு கண்ணாடி போட்டுப்பா, மஞ்சள் துண்டு போட்டுப்பா, ராமன் கிடையாது, ராமன் கட்டின சேது கிடையாதுன்னு சொல்லிடுவா. உடனே நாம அதை பார்த்து கலங்கி போயிடுவோம். ஓ, ராமன் கிடையாதோ, ராமன் கட்டின சேது கிடையாதோ, அதில் நம்பிக்கை இல்லாமல், அதை தீர்த்தமாடாமல், அதை பார்க்காம, அதில் சேவிக்காமல், அதில் நீராடாமல், அதில் அதை புரோட்சிக்காமல் அப்படி பண்ணிட்டோம்னா கலங்கி விட்டோம்னு அர்த்தமாயிடும். அப்படி கலங்கி விடக்கூடாது. ஆச்சாரியன் சொன்ன அர்த்தத்தில் திருட விஸ்வாசம் அப்படிங்கிறது உண்டாகணும். ராமன் கட்டினான், Setu பாலத்தை ராமன் கட்டினான், நளன் மூலமாக கட்டினான். ராமன் எந்த கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்தார் அப்படின்னா, ராமன் வசிட்டர் இடத்துல குருகுல வாசம் பண்ணினான். அன்னைக்கு ராமன் படித்தது வரு வசிட்டர் பாடசாலைன்னு இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வசிட்டர் இன்ஜினியரிங் காலேஜ்னு மாறி இன்னைக்கு அது கான்பூர் ஐஐடின்னு மாறி இருக்கு. ராமன் எந்த கல்லூரியில் படித்தான்னா என்ன சொல்லணும்? கான்பூர் ஐஐடியில் படித்தான்னு சொல்லணும். ராமன் எந்த கல்லூரியில் படித்தான் சேது பாலம் கட்டினானே அப்படின்னா, எல்லாரும் பாலம் கட்டுறவா எல்லாரும் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு தான் வந்து பாலம் கட்டணும்லாம் அவசியம் கிடையாது. நாம் ராஜாவாக இருந்தோம்னா நமக்கு கீழே நூறு இன்ஜினியர் வேலை பார்ப்பா. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்கும், பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்கும். அதில் எத்தனையோ இன்ஜினியர் எடுப்பா இருப்பா, சிவில் இன்ஜினியர்ஸ் இருப்பா. அவள் பார்த்து சர்வே எடுப்பா, பாலம் கட்டுவா. ஆனால் யார் கட்டுனா அப்படின்னா ராஜா பேரை போட்டுப்பார். இவர் எத்தனையோ பாலத்தை கட்டி திறந்து வச்சார், அவர் பேரை போட்டுட்டார். இப்போ நாம் கேட்க முடியுமா இன்னார் எந்த கல்லூரியில் படித்தார் பாலம் கட்டுவதற்கு அப்படின்னா? கிடையாது. அவர் ராஜாவாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அப்போ அவருக்கு கீழே எத்தனையோ பேர் இன்ஜினியர்ஸ் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சு அதுலேருந்து அந்த பாலத்தை கட்டினாலும் அவர் கட்டினதாக தான் அர்த்தம். அதே போல் ராமனுக்கு கீழே இருந்தவர் நளன் அப்படிங்கிற இன்ஜினியர். அந்த நளன் தான் சீஃப் இன்ஜினியர். அதனால் நளன் அவன் கட்டினாலும் நளனுக்கு சுவாமியான ராமன் கட்டினதாக தான் அர்த்தம். அதனால் ராமன் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் கேட்டான்னு கேட்ட கேள்வியே முதல்ல பொருந்தாது. கேட்ட கேள்விக்கு பதிலையும் சொல்லிட்டோம், அப்புறம் கேட்ட கேள்வியே முதல்ல பொருந்தாது அப்படிங்கிறதையும் சொன்னோம். அவர் கேட்ட உடனே உடனே மீடியாவில் கூப்பிட்டு அதை அப்படியே பேட்டி கொடுத்தோம். அதுக்கு மேலே அவரால் வாதம் பண்ண முடியாது. பதில் சொல்லலைங்கிறதுனால தான் சொன்னது தான் சரின்னு ஆயிடாது. அந்த சமயத்தில் பதில் சொல்லலைங்கிறதுனால தான் சொன்னது சரி அப்படின்னு ஆயிடாது. ராமன் இல்லை, ராமன் கட்டின பாலம் இல்லைன்னு சொன்னாரே, இப்போ அவர் இருக்காரா? அவர் இருக்காரா? இல்லை. ஆனால் ராமன் என்றும் இருக்கிறான். ராமன் கட்டின பாலம் என்றும் இருக்கும். ராமனும் அழிய போறதில்லை, ராமனுடைய சரித்திரம் அவன் கட்டின பாலமும் ஒரு நாளும் அழிய போறது கிடையாது. ராமனுடைய காலம்ங்கிறது அது திரேதாயுகம், நாம் இப்போ இருக்கிறது கலியுகம். கிட்டத்தட்ட ராமன் காலத்துக்கும் கலியுகத்துக்கும் பார்த்தோம்னா பதினஞ்சு லட்சம் ஆண்டுகள் முடிந்து விட்டது. பதினஞ்சு லட்சம் ஆண்டுகள் முடிந்ததுக்கு அப்புறமும் அதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருவனை நாம் இன்று வரை தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறோம்னா அப்போ அந்த ராமனுடைய புகழை யாரால் அழிக்க முடியும்?
அதனால் ராமனுடைய புகழை யாராலும் அழிக்க முடியாது. அதனால் அவர்களுடைய வார்த்தையெல்லாம் கேட்டு நாம் கலங்கி போகிறோமே, அது கூடாது. அதுக்காகத்தான் சொல்லிட்டு வரேன். அக்ஷோபியா, புத்தர் கலக்க முடியாதவர். அவரை யாராவது கலக்க முடியுமான்னா கலக்க முடியாது. கம்பீராசயத்வேன அவிகாரியா, ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ளவர். ஆதலால் யாவராலும் கலக்க முடியாது. கலக்கமிலா நல்தவ முனிவர் கரை கண்டோர் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அதனால பகவானுக்கு அக்ஷோபியா அப்படின்னு திருநாமம். அடுத்து எண்ணூத்தி எட்டு, சர்வவாகீஸ்வரேஸ்வரா, வாதம் செய்யும் திறமை பெற்றவர்களுக்கு தலைவர் அப்படின்னு அர்த்தம். சர்வவாகீஸ்வரேஸ்வரா, வாகீஸ்வரஹ அப்படின்னா வாக்குக்கு அதிபதி அப்படின்னு அர்த்தம். சர்வ வாகீஸ்வரஹ அப்படின்னா எல்லா வாக்குக்கும் அதிபதி அப்படின்னா ரொம்ப நல்லா வாதம் பண்றவா. அந்த வாதம் பண்ணுபவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு அர்த்தம். சர்வ வாகீஸ்வரேஸ்வரஹ. அத்தஹ வாதித்வ வாக்மித்வயோகோ பாரம் கதஹ, வாதம் செய்வதிலேயும் பேசுவதிலேயும் மிகச்சிறந்தவராம் புத்தர். அதனால சர்வவாகீஸ்வரேஸ்வரஹ. ஒருத்தரிடத்துல வாதம் பண்ணணும் அப்படின்னாலும், அடுத்து ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னாலும் அதில் மிகவும் வல்லவராம். ஒரு பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவளுக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ நேராக அந்த பெண்ணினிடத்துல பேச்சு கொடுத்துடக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா மெல்லமாக, உனக்கு எப்போ கல்யாணம்? இன்னும் பத்து வருஷம் வச்சுக்கலாமா? அவளுக்கு பிரகிருதி பிரகதி, அவளுக்கு எப்போ கல்யாணம்? இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு. ஸ்ருதிக்கு எப்போ கல்யாணம்? இப்போ தான் அண்ணன் கல்யாணம் முடிக்கணும் சுவாமி. வாருணிக்கு எப்போ கல்யாணம்? பார்த்துடலாம். அப்போ நேரே முதல்லையே கேட்டுற முடியுமா? மெல்லமாக அப்படியே படிப்படியாக தானும் கேட்கணும். அப்போது நேரடியாகவே கேட்டால் அது என்ன சுவாமி நம்ம கல்யாணத்தை பற்றி கேட்குறாரு.
உனக்கு குறையா? இங்கே உட்கார்ந்துருந்தா கேட்டிருப்பேன். வாதம் பண்ணுவதிலேயும் பேசுவதிலேயும் மிகவும் வல்லவர். வரதராஜ பெருமாளிடத்துல திருக்கச்சி நம்பிகள் பேசுறார். எனக்கு மோட்சம் உண்டா அப்படின்னு கேட்கணும் வரதராஜ பெருமாளிடத்துல. ஆனால் அதை முதல்லையே கேட்டுறக்கூடாது. ரொம்ப பெரியவாளிடத்துல நாம் பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். சில வார்த்தைகள்லாம் சொல்லும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லணும். அதனால் வரதராஜ பெருமாளிடத்துல மெல்லமாக திருக்கச்சி நம்பிகள் கேட்குறார், சுவாமி, போன வாரம் ஒரு சிறந்த பக்தர் அவர் திருநாட்டுக்கு அலங்கரித்து விட்டார், அவர் வைகுண்டம் போயிட்டாரான்னு கேட்டார். ஆமாம், அவர் என்னுடைய மணியக்கார சுவாமியாச்சே, அவர் தான் அமீனா, மெட்ராஸில் அமீனான்னு சொல்லுவா. இந்த பக்கம் மணியக்காரர், ஸ்ரீகாரியம் கோவில் நிர்வாக பொறுப்பு அவர் தான். எனக்கு எவ்வளோ கைங்கரியம் பண்ணியிருக்கார். அவருக்கு தொண்ணூறு வயசு, எண்பத்தேழு வயசு வரைக்கும் எனக்கு கைங்கரியம் பண்ணாரே, அவருக்கு மோட்சம் கொடுப்பாம இருப்பனா? அவருக்கு கொடுத்து விட்டேன். சுவாமி, அடுத்த வாரம் ஒருத்தர் போகிற மாதிரி ஒருத்தர் இழுத்துண்டு இருக்கார், அவருக்கு மோட்சம் உண்டா அப்படின்னு கேட்டார். அவருக்கு மோட்சம் உண்டு, கண்டிப்பாக கொடுக்க போறேன் சொன்னான். இன்னாருக்கு மோட்சம் உண்டா, இன்னாருக்கு மோட்சம் உண்டான்னு ரெண்டு மூணு தடவை கேட்டாச்சா, ரெண்டு மூணு பேரை கேட்டாச்சா. சுவாமி எனக்கு எப்போ மோட்சம் அப்படின்னு கேட்டார். எவ்வளோ சாமர்த்தியமாக அவர் பேசினார் பாருங்க. முதல்லையே எனக்கு மோட்சம் உண்டான்னு கேட்டால் பெருமாள் கொடுக்க மாட்டார். அவருக்கு நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்தேன், ராமானுஜருக்கு மோட்சம் கொடுத்தேன், இதோ அந்த ராமானுஜருடைய சம்பந்தம் பெற்ற உமக்கும் நான் தருகிறேன் அப்படின்னு மெல்லமாக அவன் சொல்லணுமா, அதுக்காக மெல்லமாக கேட்குறான். அப்போ திருக்கச்சி நம்பிகள் இடத்துல வரதராஜர் அதை விட சாமர்த்தியமாக பேசுகிறவர் கிடையாது அப்படின்னுட்டான். உமக்கு ஆலவட்டம் வீசினனே இதுக்குத்தானா நாற்பது வருஷமா ராத்திரி முழுக்க தூங்காம உனக்கு வேர்க்குமேன்னு நான் ஆலவட்டம் வீசினேனே இதுக்குத்தானா அப்படின்னு கேட்டார். வரதராஜர் பார்த்து, நீ வீர் வீசினீர் யாம் பேசினோம், சரியா போச்சு. நீர் வீசினதுக்கும் நான் பேசினதுக்கும் சரியா போச்சு. அதனால அதனால இதெல்லாம் கேட்கக்கூடாது, மோட்சமெல்லாம் கேட்கக்கூடாது, வேறு ஏதாவது கேளும் அப்படின்னு சொன்னோம்.
அப்ப எனக்கு எப்ப மோட்சம் கொடுப்பீர் அப்படின்னு கேட்க, யாராவது ஒரு பாகவதருக்கு, ஒரு சிறந்த அடியவருக்கு ஆறு மாத காலம் நீர் கைங்கரியம் பண்ணாதான் உமக்கு நான் மோட்சம் தருவேன்னு வரதராஜர் சொன்னார். அது திருக்கச்சி நம்பிகளுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தான். யாரா இருந்தாலும் ஆறு மாத காலமாவது ஒரு அடியவருக்கு பணிவிடை புரிந்தால்தான் நமக்கு மோட்சம்ங்கிறது திண்ணம். அதனால திருக்கச்சி நம்பிகள் பார்த்து அதுக்கப்புறம் திருக்கோட்டியூர் நம்பிக்கை பணிவிடை புரிந்தார், அப்புறம் மோட்சம் பெற்றார் அப்படிங்கிறது சரித்திரம். அதனால வாதம் செய்வதிலேயும் பேசுவதிலேயும் வல்லவர் புத்தர். சர்வவாகீஸ்வரேஸ்வரா உத்தரோத்தர யுக்தௌச்ச வாச்சஸ்பதி யதா. அடுத்தடுத்து பேசுவதில் வல்லமை பொருந்தியவராம். ரொம்ப சாமர்த்தியமாக பேசி அசுரர்கள் மனதை மயக்கியவர். அதுக்காகத்தான் இந்த இத்தனை திருநாமங்களை சொல்லிகிட்டே வரார்.